கிழக்கே வெளுக்காம இருந்தால் என்ன, இரவே முடியாம தொடர்ந்தால் என்ன, கொடையே பிடிக்காம நனைஞ்சால் என்ன, படுக்க சுருட்டாம கிடந்தால் என்ன, மார்கழியில் பாய் விரிச்சா மாசி வந்தா மசக்கத்தான், அத்தங்கர அரச மரம் சுத்த வேணாம் ஜாலிதான். உனக்குள் விழுந்த பின்னே நான் எனக்குள் எழுந்ததென்ன, விளக்கு அணைச்ச பின்னே ஒரு வெளிச்சம் தெரிஞ்சதென்ன. அடடா அல்வா துண்டு இடுப்பு ஓ இடுப்பு, அழகா பத்தி கிச்சி நெருப்பு தூள் கிளப்பு, சலக்கு சலக்கு சரிக சேல சலக்கு சலக்கு, விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு. உனக்கு குளிருனா என்ன எடுத்து போத்திக்கோ, மாமன் தோளில மச்சம் போல ஒட்டிக்கோ. அடடா அல்வா துண்டு இடுப்பு ஓ இடுப்பு, அழகா பத்தி கிச்சி நெருப்பு தூள் கிளப்பு, சலக்கு சலக்கு சரிக சேல சலக்கு சலக்கு, விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு.